மகாபெரியவாச்சரணம். நம்முடைய பழமொழிகள் மிகப்பெரிய அர்த்தங்களை உள்ளடக்கியது அப்படின்னு நம்ம நிறைய பழமொழியை பார்த்துருக்கோம். இன்னைக்கு நாம் முக்கியமாக பார்க்க வேண்டிய பழமொழி, ஏனென்றால் இன்றைய தினத்தோடு தொடர்புடைய பழமொழி தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்றது. நம்ம இதை என்ன சொல்வோம்? சோறு கண்ட இடம் சொர்க்கம்னா எந்த இடத்துல சாப்பாடு நல்லா கிடைக்குதோ அங்கே விருந்து கிடைக்கையோ அங்கேயே இருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்காக நம்ம சொல்வதாக நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்படி கிடையாது. இன்னைக்கு என்ன விசேஷம்னு சொல்றோம்? ஐப்பசி மாத பௌர்ணமி எல்லா சிவாலயங்களிலும் அன்ன அபிஷேகம். பச்சரிசியால் அன்னம் சமைத்து அந்த அன்னத்தை சுவாமிக்கு அபிஷேகம் செய்வது, அதுதான் வந்து இன்னைக்கு நடக்கக்கூடியது. சரி, இப்போ இதுக்கும் அதுக்கும் தொடர்பு படுத்தி பார்த்தா நம்மளுக்கு நல்லா புரியும். என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த பகவானை வந்து சிவன் கோயிலில் ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு பச்சரிசியால வெள்ளை அன்னத்தால் அபிஷேகம் நடக்கிறத நம்ம தரிசித்தால் சொர்க்கத்தில் வாழும் பாக்கியம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா அன்னத்தை நம்ம பரபிரம்மம் சொல்றோம் இல்லையா? உணவே தெய்வம் அப்படிங்கிறது இதுக்குத்தான் சொன்னாங்க. இதைத்தான் நம்ம வந்து சோறு கண்ட இடம் சொர்க்கம் சொல்றோம். ஆனா நம்ம என்ன நினைச்சிட்டோம்? யாராவது விருந்து வீட்டுக்கு போயிட்டு அங்க விருந்துக்கு போன இடத்துல ரொம்ப நாள் தங்க இருந்துட்டு அவரை கேலி செய்யறதுக்கு இந்த பழமொழியை பயன்படுத்துறோம் இல்லையா? ஆனா உண்மையான அர்த்தம், இன்று நாம் தரிசித்தால் நமக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும். எதை? அன்ன அபிஷேகத்தை, சிவனுக்கு நடக்கக்கூடிய அன்ன அபிஷேகத்தை தரிசனம் செய்தால் நமக்கு சொர்க்கத்தில் வாழும் பாக்கியம் கிடைக்கும். மகாபெரியவாச்சரணம்.